அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெக்கம். மெதுவாக உன்னை வர்ணித்தால் மொழியில் சிக்கி நிற்கும். அசைகின்ற சொத்துக்கள் உன்னில் ஏராளம்.
அசைகின்ற சொத்தப்பல் உன் வாயில் தாராளம்.
எவ்வளவு ரசனையான பாடிட்டு வரேன், நீ பாரு கேவலப்படுத்தியாச்சு பாட்டை. சரி சின்ன பொண்ணு, சாப்பிட்டாச்சா? படியில வந்து உட்காந்துருக்கா?
இன்னைக்காவது படியில இருக்கேன், நாளைக்கும் தெருவில் தான் கிடப்பேன் பொழுது.
ஏன் சின்ன பொண்ணு?
என் பைசா எங்க போய் ஓய் எதுக்கு போய் என் பர்ஸ்லேருந்து பைசா எடுத்தியரு தாரோம்.
சொன்னேன்ல சின்ன பொண்ணு, கரண்ட் பில் கிட்டத்துக்கு தேவைப்பட்டு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருந்து கடன் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் கொடுத்தேன்.
ஏன் பேங்க்லேருந்து எதுக்கு போய் எடுத்தியரு? ஏன் பைசா?
உன் பைசா என் பைசான்னு என்ன சின்ன பொண்ணு இருக்கு? நீ வேலைக்கே போறா, எப்படி என் பைசா எதுவும் இருக்கும், என்றது களமாண்டதா இருக்கும்.
சம்பள பைசா ஒரு பைசா விடாம அவன் அம்மாட்ட கொடுத்துறது. பெட்ரோல் போடுறதுக்கு அவங்க அம்மாட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு உம்மட்ட வந்து நான் எங்கேருந்து போய் களம் வாங்குவேன்? குறுக்கு பயல.
வர வர என் மேல உனக்கு பாசமும் இல்லை மரியாதையும் இல்லை. வா போங்க, அவன் இவங்க வாழ போலங்க. இப்போ அசால்ட் ஆயிடுச்சு சின்ன பொண்ணு. நான் உனக்கு
எனக்கு இருக்கக்கூடிய கடுப்புல உன் இந்த பைசையை தாரோம். பைசையை பத்தி பேசினா என்னத்தெல்லாம் பேசியாரம்மா. இல்லை பைசையை தாரோம் ஒய்.
பைசா இல்லை சின்ன பொண்ணு.
கடவுளே,
உனக்கு இப்ப என்ன அர்ஜென்ட் பைசாக்கு?
ஏன் பைசா இப்போ வேணும், ஏன் பைசா இப்போ வேணும், ஏன் பைசா இப்போ வேணும், ஏன் பைசா வேணும் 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 வேணும்.
உன் பைசா உன் பைசா உன் பைசா தான் சின்ன பொண்ணு. இப்போ உடனே என்னால தர முடியாது சின்ன பொண்ணு. சம்பளம் வந்தோன்னா பத்தாயிரம் ரூபாய் எடுத்தேன்னா ஐயாயிரம் ரூபாய் கூட போட்டு பதினையாயிரம் ரூபாய் தாரு. என்ன இப்ப பொறுமையா இருக்க விடு.
நீ சாப்பிடலையா?
சாப்பிடணும்மா, நீங்க சாப்பிட்டாச்சா?
எல் திங்கல. உன் பொண்டாட்டி தெவ்வையில அரைச்சி வச்சிருக்கான். தெவ்வையில என்னால எல்லாம் திங்க முடியாது. போல கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு வால.
ஏம்மா ஏன் துவையல் அரைச்சிருக்கா? வேற ஒன்றும் செய்யலையா?
அவ செய்ய மாட்டாளாம்ல, திமிருல ஆடியா கேள அவள்கிட்ட.
என்னால் அவ்வளோதான் செஞ்சு வைக்க முடியும். டெய்லி வெரைட்டி வெரைட்டியாக கல்யாண வீட்டு மாதிரி என்னால் சமைக்க முடியாது சொல்லிட்டேன். எனக்கும் மனசு கஷ்டங்கள் வர எல்லாம் வரதான் செய்யும். என்னால் இவ்வளோ தான் சமைக்க முடியும்.
இல்ல திமிரு பிடிச்சனா இப்படிதான் பேசிட்டு இருக்கோம். எனக்கு ஏதாவது கடையில இருந்து வாங்கிட்டா பசி குடல எல்லாம் புடிங்கு.
ஒரு நாள் துவையல் சாப்பிடலாமேம்மா, நல்லா தானம்மா இருக்கும்.
தெவ்வையில எல்லாம் திங்க முடியாது, நெஞ்சு கறிக்கும். கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு வா, பிரியாணி மாதிரி.
பிரியாணியா வேணும் சின்ன பொண்ணு? உனக்கு என்ன வேணும்?
எனக்கே பைசா வேணும். பத்தாயிரம் ரூபாய் தோரம்.
சின்ன பொண்ணு பிரியாணி வாங்கிட்டு வரட்டா?
அப்ப இங்க இருக்கக்கூடிய புளி தண்ணி தெவையில சோறெல்லாம் வரும்பா அவ திங்கட்டு, நீ நமக்கு மட்டும் வாங்கிட்டு வா.
பிரியாணி இந்த வீட்டுக்கு வரட்டு, அடுத்த விலையில தூக்கி வீசிட மாட்டேனா?
ஏன் சின்ன பொண்ணு?
லேவா இப்ப எதுக்கு ஒரு மாதிரி சிடுமூஞ்சில இருக்காளாம்? என்னன்னு கேளு.
அம்மா ஒண்ணும் இல்லம்மா.
நம்மளும் ஒரு நாள் ஒரு காலத்துல மருமகளா இருந்தவேதாமா. நம்ம இப்படிலாம் யாரையும் கஷ்டப்படுத்தல. சீ, இவெல்லாம் பொம்பளையா?
உனக்கு இதெல்லாம் தேவையா?
கெட்டுன மாப்பிள்ளையே கை நீட்டி அடிக்கப்படாதேன்னு பாக்கேன். ஓய் என் பேக்ல இருந்து எடுத்த பைசாய தாரம். ஓய்
என்னடி பைசா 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 தாரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
களவாணி.
அப்படி சொல்லாத.
அப்படிதான் சொல்லுவேன். கள்ளேன் கள்ளேன் களவாணி களவாணி கள்ளேன் கள்ளேன் கள்ளப்பையன் களவாணி.
சின்ன பொண்ணு அப்படி சொல்லாத சின்ன பொண்ணு.
என் பேக்ல இருந்து எடுத்த பைசா எனக்கு இப்போ வரணும். வரலன்னா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன்.
நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்காம இந்த வீடு பக்கமே வர முடியாது.
கடவுளே, நேரம் போக போக கிறுக்கு பிடிக்குவே. கிளவிட்ட வேற பைசா தரேன்னு சொல்லிட்டேனே, நான் என்ன செய்வேன்? இந்த மொட்டை கிளவி வட்டியை போட்டு வட்டியை போட்டு குட்டியை போட்டு கிடக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஊதா மண்டை சிலுப்பி தான். அந்த சிலுப்பியை போய் இல்லாம ஆக்கணும். போயிட்டு சிலுப்பிக்கிட்ட.
மாசத்துல ஒன்னாம் தேதி ஆயிட்டுன்னா வந்துடானோ கேபிளுக்கு பைசா தாங்கன்னு சொல்லிட்டு முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு போறானுவேன். அதுக்கு தகுந்த கேபிள் இருக்கே செய்வு, முக்காவாசி நாள் இருக்காது.
ஏம்மா போனுங்கம்மா.
எதுக்குல அந்த போனை நாசாக்காம விட மாட்டியோ?
எம்மா போனை தாம்மா.
ஏ சார்ஜ் போட்டிருக்கேன்ல.
சார்ஜே கிடக்கு.
ஜீவா அதை எடுக்காத.
ஏம்மா
நீ விடிய விடிய யூஸ் பண்ணால அந்த போன் செத்து எடுத்து போயிடாம எவன் வாங்கி தருவாமே எனக்கு?
நான் எங்க யூஸ் பண்ணேன்? நீ தானே ஃபுல்லா அழகு குறிப்புகள் பார்த்துட்டு இருக்கா. நான் எப்பவாவது யூஸ் பண்ணேன்?
இங்கே இரு, அது நாசாச்சுன்னா நல்லா இருக்கிறதுக்கு ஒரு தொகை ஆகும். நீ உன் கையை காலை வச்சுட்டு சும்மா இரு சரியா? எப்ப பார்த்தாலும் போனை பார்க்கணும்னு நினைக்காத. விடிய விடிய பார்க்க இருந்து.
விடிய விடிய யார் பார்த்தா? நீ தான் பார்த்துட்டு இருக்கா. நைட் எல்லாம் உறங்காம வெள்ளையாவது எப்படி வெள்ளையாவது எப்படின்னு பார்த்து பார்த்து மூஞ்சி இல்லாம தேய்ச்சி அதான் வெள்ளை வெள்ளைன்னு தானே இருக்க நீ.
இல்லை வெள்ளையா இருக்கிறது உனக்கு பிரச்சனையால வேணா தோலை உரிச்சு தாரம்னு ஒட்டிக்கிட்டு தெரி.
ஒண்ணு வேண்டாம்.
மாசம் மாசம் முந்நூறுரூவா கேபிள் கொடுக்கேன். இந்த டிவி ஓடுது. இந்த டிவியோட பார்த்துட்டு இதுல கிடந்தா என்ன? ஆ எப்பவும் போனை தான் பாப்பியா?
டிவியா இது? எள்ளு போல இருக்கு. போனை விட சின்னதா இருந்த மாதிரி இருக்கு டிவி.
பின்ன வேற எதுல பாப்பா நீ?
இப்பமெல்லாம் எவ்வளவு மாடல் வந்திருக்கு டிவி. செவுத்துல மாட்ட மாதிரி அதுல ஏதாவது வாங்கி வை. அதை பார்க்கலன்னா நீ குறை சொல்லு, நான் பார்க்கேன். இந்த டப்பா டிவியை வச்சுக்கிட்டு பாரு பாருன்னா.
லே ஒழுங்கா படிச்சு சம்பாதிச்சு நீ வாங்கி மாட்டல. உன் தலையில மாட்டி செவுத்துல மாட்டி எதுலயே மாட்டிக்கிறேன்னு தொங்கு.
ஒரு போன் தர விடாதுன்னு இந்த பேச்செல்லாம் பேசுக நீ.
போனெல்லாம் தர முடியாது. அது ஏன் போனு புரியுவா? நீ குடஞ்சி வச்சு எல்லாம் ஒவ்வொரு ஆள்கிட்டயா போனோம் அது சரி பண்ணதுக்கு. போல வேலையை பார்த்துக்கிட்டு.
பார்வதி,
வா சின்ன பொண்ணு.
நீ சொல்லி தந்துட்டு கிளவிட்டது கடன் வாங்கினே.
ஐயே
ஏட்டி அந்த கிளவி பத்து பைசா வட்டின்னு சொல்லலையாம்டி, பத்து நாள் வட்டியாம்டி. பத்து நாளைக்கு ஒருக்கா நான் ஒரு வட்டி கொடுக்கணுமா? எங்கிட்டி போவேன் பைசாய்க்கு?
ஆ
முதல்லயே வந்துட்டு சொன்னாவலாம்ல டி, பத்து நாள் வட்டி. நீ ஏம்டி நீ என்கிட்ட சொல்லல?
சின்ன பொண்ணு ஒன்று சொன்னே இல்லை சின்ன பொண்ணு பத்து நாள் வட்டின்னு.
ஏ அம்மா, இட்டு பொய் சொல்லாத டி. ஒரு வார்த்தை நீ இப்படி சொல்லல டி. நீ அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கே மாட்டேன் இப்படி பைசா.
இப்போ என்ன சின்ன பொண்ணு கெட்டு போச்சு? ஐம்பதாயிரம் வாங்கியிருப்பாள், அதுல ஒன்றும் செலவழிச்சிருக்க மாட்டாள். வட்டியை கொடு, அடுத்த மாசம் மொத்த ரூபாயை கொடுத்து அதில் தீத்துரு.
எங்க டி வாஷிங் மிஷின் வாங்கியாச்சுட்டி. அதில் அப்புறம் என்ன துணியெல்லாம் எடுத்துருங்க, எல்லா ரூபாயும் தீர்ந்து என்ன ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்துட்டு அதை என் மாப்பிள்ளை எங்கேயோ எடுத்து கொண்டு போயிட்டான். இப்போ நான் எங்கிட்டி போவேன் பைசாய்க்கு?
உன் வேலை தானே இது?
நீ எதுக்கு இங்க நிக்கா? போ, போன் சார்ஜ் தானே கிடக்கு, எடுத்து நோண்டு போ.
உன் கள்ளத்தனத்தையும் கசவாளித்தனத்தையும் புட்டு புட்டு வச்சிருந்தானே நம்ம மெதுவா வரட்டா? என்னதான் எனக்கு போன் கிடைச்சா போதும்.
போல போல போல.
நான் என்ன டீ செய்வேன் சொல்லு. நீ தானே அந்த கிழவி இன்ட்ரடியூஸ் பண்ணனா, நீ சொல்லு.
பாட்டிக்கிட்ட சொல்லு சின்ன பொண்ணு, ரெண்டு நாள் கழிச்சு தாரேன்னு.
இல்லை டீ, கிழவி நேத்துக்கு வீடு தேடி வந்துட்டு தெரியுமா டீ?
ஓ மாமியார்ட்டெல்லாம் மாட்டியாச்சோ?
நல்ல வேலையோ மாமியார்லாம் பார்க்கல.
நான் உன்ட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பார்த்துக்க சின்ன பொண்ணு. இந்த கிழவி இப்படிதான் பார்த்துக்க, ரூபா கொடுக்கலன்னா வீட்டுக்கு தேடி வந்து கேவலப்படுத்துறேன் சின்ன பொண்ணு.
என்னை இப்படி வசமா சிக்க விட்டுட்டா டீ. இப்ப இதை சிக்கி சின்ன பின்னம்மா கிடக்க முட்டி செத்த முட்டி. நான் அந்த ஐம்பதாயிரத்தை எங்க டீ போய் கெட்டுவேன்? என் வண்டி எனக்கு தருவான்.
எங்களை போல பைசா இல்லாத வேணா பரவாயில்ல சின்ன பொண்ணு. உங்க வீட்டுல எவ்வளோ ரூபா இருக்கும், உன் மாமியார்ட்ட கேட்டு வாங்கி கொடு.
எப்படி டீ இப்படி எல்லாம் உன்னால பேச முடியும்? கிளவி தராது டீ. நீ வேணா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தாட்டி.
நான் இங்க என்ன வச்சுக்கிட்டா இருக்கேன்? எப்படி கேட்கா பாரு, ஐம்பதாயிரம் ரூபா தாட்டின்னு. ஏதோ என்கிட்ட இருக்க மாதிரி கேட்கா.
இப்ப எதுக்கிட்ட நீ ஒரு மாதிரி ஆடா? உரிமையில தானே கேட்டேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. எதுக்கு கோவப்படா இப்போ?
வந்துட்டாளுவ எல்லா என்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு நினப்பு. பத்து மாடை வளர்த்த உடனே ஏதோ எனக்கு பத்து கோடிக்கு நான் சொத்துக்கு அதிபதினு நினைக்காள் உங்களுக்கு அம்மா.
நான் அப்படி சொல்லவே இல்லையடே. டே ஐம்பதாயிரம் ரூபா தானு தானே கேட்டேன், நான் உடனே உனக்கு திருப்பி தந்துருவேன்டே எப்படியாது.
என்கிட்ட இருந்தா நான் எதுக்கு ஒவ்வொருத்திட்டே கடன் வாங்கிட்டு தெரிய போறேன்? நானே ஒவ்வொருத்தட்டையும் எவ்வளவு ரூபா கடன் வச்சிருக்கேன்.
நீ சொல்லிதானே அந்த கிழவி எனக்கு தெரியும். அப்ப நீ இந்த கிழவிட்டியாவது சொல்லலாம்ல, கொஞ்சம் பொறுமையா வாங்குங்கவ தந்துருவான்னு.
என்னால ஒன்றும் எவளுக்காண்டி எவளுக்கிட்டையும் எப்படியும் என்னால பேச முடியாது பாட்டி.
நீ இல்லைன்னு சொன்னா கூட நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். இப்படி பேசா.
ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கணும்னா ஆயிரம் வாட்டி யோசிக்கணும், யோசிச்சு வாங்கணும். யாரும் எதுவும் சொல்லாமன்னு சொல்லிட்டு உடனே ஆ பைசா கிடைக்குன்னு சொல்லிட்டு வாயை பிளந்துட்டு போனீங்கன்னா இப்படிதான் நடக்கும்.
அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ?
என் வீட்டுக்குள்ள இருந்து எவ்வளவு ஆளப்படாது, வெளியே பாட்டி. அவளுக்கு ஆடம்பர செலவுக்கு அவ்வளோ கடன் வாங்குவாள்வலாம், லாஸ்டி ஏன் தலையை போட்டு உருட்டு வாழ்வலாம்.
செத்துருட்டி நாயா செத்துரு. பேலன்ஸ் அவுட் எல்லாம் கிளவி கடனை தீத்துரு வந்து உன்னை தீக்கம்டி. செத்துருவான் நாய. அழுதுட்டு போவான்னு நினைச்சியா?
பனைமர கம்பு காலை வச்சு என்ன அடி அடிச்சுட்ட நாய். இருக்கட்டி உனக்கு உனக்கு இருக்கு. இப்பவே உன் மாமியார்ட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி உனக்கு ஆப்படிச்சு அந்த வீட்டோட ஒன்று விரட்டல நான் பாரட்டி.
எப்படி என்ன விட்டுட்டு போனீங்க? எப்படி வெத்து என்ன விட்டுட்டு போனீங்க? என்ன பார்க்காம எப்படி வெத்து நீங்க இருப்பீங்க? ஓஹோ, இங்க வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு நினைப்பாவே இருக்கியா? அவனை நினைச்சு அழுதுட்டு இருந்தான்னு வச்சுக்கிட்டி தூக்கி குப்பை தொட்டியில வீசிடுவேன் உன்னை. இங்க பாரு, என் பேச்ச கேப்பேன்னு சொல்லியிருக்கா. உனக்கு நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து நல்ல வாழ்க்கை அமைச்சு தரலான்னு இருக்கோம். அதை ஏத்துக்கிட்டு நல்லபடியா வாழறதுக்கு பாரு. சொல்லிட்டோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ்ந்தேன்னா தான் உனக்கு நம்ம எல்லாம் செய்வோம், பாத்துக்கோ. வெத்துமா வெத்து. என்னட்டி வெத்து குத்துன்னு? அது எவன் அவன்? என் புருஷன், என் புருஷேமா. ஏட்டி இங்க பாரு, நாங்க அமைச்சருடைய வாழ்க்கையை வாழ்ந்தேன்னா நீ நல்லா இருப்பா சொல்லிட்டேன். நீ எவனையாவது நினைச்சு அழுதுட்டு இருந்தா மண்டை உடைச்சிரும் பாத்துக்க. வெத்து.
முனியம்மா வந்தோன்னு எப்படியாவது இதை பத்தி பேசிடணும்.
என்ன பிள்ளை வந்துட்டாளானே, என்ன சந்தோஷமா இருந்து தெரியுமான்னு தெரிஞ்ச உடனே.
உன் வீட்டுக்காரர் எங்கம்மா?
அண்ணே அவ சோபி வந்து பண்டை வாங்கி கேட்டாலா அதான் கடைக்கு போயிருக்காவனே, இப்ப வருவார்.
தங்கச்சி, உன் வீட்டுக்காரர் வர முன்னாடி ஒன்று ஒன்று கேட்கணுமா?
என்னண்ணே சொல்லுனே.
என் பிள்ளை வந்தது ரொம்ப சந்தோஷமா. ஆனா கூட அந்த பையன் வரல, அவன் மட்டும்தான் வந்திருக்கா.
அந்த பையன் எங்க?
அவன் விட்டுட்டு ஓடி போயிட்டாம்மா. என்னால தாங்க முடியலாமா. இந்த கேவலத்தை நான் எப்படி தாங்க போறேன்னு தெரியல. செத்துடலாமான்னு தோணுது.
என்ன நீ யாருன்னு எப்படி சொல்லா? அந்த பையன் எங்க இருந்தாலும் நாங்க தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நீ சும்மா இரு.
வேண்டாமா, அந்த பையன் வேண்டாம். இப்படி விட்டுட்டு போனவன் என்னைக்கு நாளே என் பிள்ளைய நடு தெருவுல நீ படிட்டு போயிருவான்.
அப்ப என்னன்னே செய்யுதுக்கு?
வேற ஒரு பையன் பாத்திருக்கோம்மா.
வேற பையனை யாருன்னே இவ்வளவு கல்யாணம் பண்ண ஒத்துக்கிடுவா? இப்பதானே ஓடி போயிட்டு வந்திருக்கா.
நீ நினைச்சா அது நடக்கும் தங்கச்சி.
என்னன்னே சொல்லா?
அது வேற யாரும் இல்ல, ஓமாவே இந்த அனிசு. அனிச கல்யாணம் பண்ணி தருவியாமா என் பையனுக்கு?
ஆ?
செலிபிரிட்டிஸ் பாருங்க, செலிபிரிட்டிஸ் எனக்கு எல்லாரும் அப்படியே பார்க்காம நான் எப்படி இதுல சிக்க மாட்டேன். இந்த வீடியோகள் கண்டிப்பா பிடிச்சிருந்தா இந்த வீடியோகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.